நெடுந்தீவு கடற்பரப்பில் பதற்றம். இந்திய மீனவர்களின் தாக்குதலில் கடற்படை வீரர் பலி. எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ள தயார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் பொன்சேகா. இலங்கைக்கு 150 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி. விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே விடுதலை. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை பிடிக்க சென்ற கடற்படை வீரர் ஒருவர் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தார். ரத்நாயக்கா என்ற இலங்கை கடற்படை வீரரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதன்போது 10 இந்திய மீனவர்களும் ஒரு படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய இழுவைமடி படகை பிடிக்க காங்கேசன்துறை கடற்படை முகாமில் இருந்து கடற்படையினர் சென்றிருந்தனர். இந்திய மீனவர்களின் படகை கைப்பற்ற முனைந்த போது இந்திய மீனவர்களுக்கும் கடற்படைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் இதன்போது உயிரிழப்பு ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 10 பேரும் மீனவர்கள் வந்த படகும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கையின் சார்பாக எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ள தயார் என முன்னாள் ராணுவ தளபதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பொன்சேகாவுக்கு எதிராக அவரது கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தயாராகி வரும் நிலையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சரியான அரசியல் திசையில் முன்னேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எங்கள் தாய்நாட்டின் சார்பாக நான் எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றேன் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் சில மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாகவும் ஊழலை அம்பலப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் அரசியல் விருப்பமுள்ள ஒரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டிய தருணம் வந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுவரை எந்த தலைவரும் அப்படி செய்ததில்லை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவ்வாறானதொரு தலைவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு அமையும் என தான் நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு 150 மில்லியன் டாலர்களை நிதியுதவியாக வழங்க உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் சபை அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி இலங்கைக்கான ஆரம்ப சுகாதார சேவைகளின் தரம் மற்றும் பயன்பாட்டை மேம்படுத்துவதற்காக இந்த நிதியுதவி வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே பல ஆண்டுகளுக்கு பின்பு இங்கிலாந்து சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் ஜூலியன் அசாஞ்சே மீதான குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. விக்கிலீக்ஸ் இணையதளம் மூலம் அமெரிக்க ரகசிய ஆவணங்களை வெளியிட்டமை காரணமாக விக்கிலீக்ஸ் இணையதளத்தின் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே மீது அமெரிக்க நீதித்துறை 18 குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது.
பீப்புள்ஸ் ஹெல்பிங் பீப்புள்ஸ் பவுண்டேஷனுடன் இணைந்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் நடத்திய உலக சாதனை படைக்கும் முயற்சியில் கம்பக மாவட்டத்தின் ஹுணுப்பிட்டிய பகுதியில் வசித்து வரும் மொஹமட் சிபான் மற்றும் பாத்திமா இஃபாசா ஆகியோரின் மகன் 3 வயதான மொஹமட் சம்லான் உலக சாதனை படைத்துள்ளார். இவர் எண்கள், பூக்கள், பழங்கள், பறவைகள், விலங்குகள், தானியங்கள், மரக்கறி வகைகள், மனித உடலின் உள்ளுறுப்புகள், ஊர்வன பூச்சிகள், பூக்கள், மீன்கள், சிங்கள, ஆங்கில, அரேபிய மொழி எழுத்துக்கள், அரசியல் தலைவர்கள், பல்வேறு தொழில்கள், உலக புகழ்பெற்ற கோபுரங்கள், புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்கள், தேசிய வீரர்கள், உணவு வகைகள் மற்றும் வீட்டுப்பாவனை பொருட்கள் என 1098 உருவப்படங்களை அடையாளம் காட்டி அவற்றின் பெயர்களை மனப்பாடமாக கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் தனது பெயரை பதிவு செய்தார். இதன் மூலம் 3 வயதில் உலகின் அதிக ஞாபகத்திறன் கொண்ட குழந்தை என்ற பெயரை பெற்றுள்ளார் குழந்தை சம்லான். இதற்காக நிகழ்வு கம்பக மாவட்டத்தில் நடைபெற்றது. இதன்போது நடுவர்களாக இருந்த குழந்தையை முறையாக பரிசீலனை செய்து உலக சாதனையாக பதிவு செய்தார்கள் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் கண்டி மாவட்டத்தின் துணைத் தலைவர் சந்திரமோகன் போன்றோர். சோழன் உலக சாதனை படைத்த குழந்தை சம்லானுக்கும் சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், தங்கப்பதக்கம், நினைவு கேடயம் மற்றும் அடையாள அட்டை போன்றவை நடுவர்கள் வழங்கி பாராட்டினார்கள். இந்த சோழன் உலக சாதனை நிகழ்வில் கெலனிய பகுதியின் கிராம நிர்வாக அலுவலர் சுனில் சாந்த மற்றும் கம்பக மாவட்ட ஜமியதுல் உலாமா அல்ஹாக் நுகுமான் இனாமி போன்றோர் பங்கு கொண்டு உலக சாதனை படைத்த குழந்தையின் பெற்றோரை வாழ்த்தி பாராட்டினமே குறிப்பிடத்தக்கது.